சாரி எல்லாத்துக்கும் லேட்டாக வந்ததுக்காக. என்னன்னா நம்ம படம் வந்துருச்சு, அடுத்து மேலே மேலே படம் வரணும் இல்லையா? ஆனால் நான் கண்டிப்பாக வராமல் இருக்க போகிறதில்ல, எப்படியும் வந்துடுவேன். ஆனால் நான் அடுத்த படம் வரணும்ல இருக்க லேட் ஆயிடுச்சு. ஸோ என்னோட ப்ரொடியூசர், அதாவது என்னோட மாமா, அப்புறம் என்னோட டைரக்டர், ஃபஸ்ட்டு நன்றி. இந்த டீம் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு நன்றி. ஏன்னா ரொம்ப சின்ன டீம் வச்சு பெரிய படம் பண்ணியிருக்கோம். அந்த சின்ன டீம்ல ஒருத்தர் ஒழுங்கா வேலை பார்க்கல அப்படின்னாலுமே, சரியா வேலைக்கு வரல, சரியா வேலை பார்க்கல டெய்லியும் அப்படின்னாலுமே இந்த படம் எடு யாராலையுமே எடுக்க முடிஞ்சிருக்காது. ஸோ எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் thank you. டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், எங்கள் டைரக்டராக இருக்கட்டும், எங்கள் ப்ரொடியூசராக இருக்கட்டும், ரொம்ப நன்றி. கண்டிப்பாக படம் பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். So thank you.
நிஜமாவே எனக்கு கடவுள் கொடுத்த அது ஒரு பெரிய அருள். ஒரு காலகட்டத்தில் இது சும்மா அரிச்சிக்கிட்டே இருந்தது. டிரான்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா கண்ட்ராக்டர் தொழில் வந்துட்டு ரொம்ப அற்புதமான தொழில் சார், மக்களுக்கு சேவை செய்கிற தொழில். ஆனால் உலகத்தில் அதை விட மோசமான தொழிலும் கிடையாது. வீட்டில் புருஷன் பொண்டாட்டி சண்டைன்னா கூட வந்தால் சண்டை வந்தால் கூட கண்டக்டர்கிட்ட தான் சார் சண்டைக்கு வருவாங்க. ஆம்பளைங்களாகட்டும் பொம்பளைங்களாகட்டும் அத்தனை பேரும் சமாளிக்கணும். குடிக்கார நண்பர்கள் வருவாங்க, அவங்கள சமாளிக்கணும். ஆனால் உலகத்திலேயே எந்த துறையிலையும் கிடைக்காத அனுபவங்கள் அந்த கண்டக்டர் தொழிலில் கிடைச்சிது. அதுவெல்லாம் எனக்கு இந்த எழுத்துத்துறைக்கு, இந்த சினிமா துறைக்கு ரொம்ப லாபகரமாக இருந்தது. சரி, இப்படியே போயிட்டு இருந்தது. அதிகாரிகளுடைய தொல்லை தாங்க முடியல. ஒரு பக்கம் மனசு இப்படி அரிச்சிக்கிட்டு இருந்தது. வாழ்க்கையில் சார் ஒவ்வொரு நாளும் கடந்துக்கிட்டே இருக்கு. நான் எல்லாருக்குமே சொல்கிறேன் சார், ஒவ்வொரு நாளும் போய்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில் ஆயுளில் ஒவ்வொரு நாளும் குறைஞ்சிக்கிட்டே வருது சார். ஒவ்வொரு நொடியும் குறைஞ்சிட்டு வருது. அந்த வாழும் காலங்களில் நாம் ஏதாவது சாதிக்கணும். எனக்கு தெரிஞ்ச தொழில் இதுதான் சார், எழுத்து, சினிமா. இப்படி இருக்கிற பட்சத்தில் நானே ஒரு இந்த வாய்ப்பை உருவாக்கி யூடியூப் சேனல்லாம் ஆரம்பித்து அப்படி முதல்ல போயிட்டு இருந்தது சார். அப்புறம் ரெண்டு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன். அதுக்கு எடிட்டிங் பண்ணுறதுக்காக நான் சென்னை வந்திருந்தேன். அதாவது வந்துட்டு இது முதல்ல சொல்லிடுறேன் சார். இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இயக்கம், தயாரிப்பு, நடிக்கிறது எல்லாமே நான் தாங்க நூறு பர்சன்ட். நான் தான் நூறு பர்சன்ட். ஆனால் நான் யாருக்குமே அசிஸ்டண்ட்டாக சேர முடியல.
அதுக்கு முன்னாடி நான் என்னை தயார்படுத்திக்கணும். கடவுளோட வரப்பிரசாதம் பிஸ்வா கத்தி, ரூபன் இந்த மாதிரி படங்களை இயக்குன டைரக்டர் ஐயப்பன் அவர்கள், அவருடைய நட்பு கிடைச்சது. அவர் அந்த ரூபன் படம் பண்ணும்போது அவர் வாழை பிடிச்சிட்டு தெரியும் சார். அவர் என்னோட வயசில் இளையவர் தான், ஆனால் எனக்கு அவர் குரு. இந்த படத்தை இயக்கிறதுக்காக இத்தனை வேலையை செய்யறதுக்காக நான் என்னை தயார்படுத்திக்கணும். நான் அவர்கிட்ட சேர்ந்து அவர் தான் என்னை இயக்குனார். என்னை டைரக்ஷன் பண்ணது அவர் தான். அவர் என்னை டைரக்ஷன் பண்ணதுனால தான் நான் இந்த படத்தை எல்லா பொறுப்பையும் எடுத்து செஞ்சேன். வாழ்க்கையில் என்னன்னைக்கும் அவரை என்னால் மறக்க முடியாது. அவருடைய நட்பு உறவு கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நான் ரொம்ப விரும்புகிறேன். அவர் பணிவன்போடு அழைக்கிறேன். அவர் தான் எனக்கு பக்கபலமாக இருந்து பண்ணார். அடுத்தடுத்து உங்களுடைய அன்பு ஆதரவோடு பண்ணலான்னு இருக்கேன். இன்னும் மற்றவங்கெல்லாம் பேசணும் சார்.
சோழன். நான் அவரை வந்து பார்த்தோன்னே என்ன சாயாஜி சிண்டே வந்திருக்கிறாருன்னு நினைச்சேன் முதல்ல. ஏன்னா இந்த பாரதியார் படத்தில் அவர் இதே கெட்டப்பில் இருந்தார். அப்புறம் தான் தான் டைரக்டர் ராஜ சோழன் சொன்னார். அதே மாதிரி நிஜமாவே தாய்மாமனாவே வாழ்ந்துட்டு இருக்கிறார் அவர். அதனால தான் முறைப்படி ஹீரோயினி பிரின்ஸ் வந்தோடனே ஏண்டி லேட்டுன்னு கேட்டார். அதை நம்ம ராகேஷ் வந்து இந்த உரிமை யாருமே இது வரைக்கும் பேசுனது இல்லைன்ட்டாரு. ஸோ அதெல்லாம் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த ஜெயந்தின்னு ஒரு ஆர்டிஸ்ட் இங்கே பேசுனாங்க. அவங்க கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு கேரக்டர் ஆர்டிஸ்ட்னு நம்ம காயத்ரிக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க ஹீரோயினாக நடிக்கிறதுக்கே தகுதி இருக்குது அவங்களுக்கு. ஸோ அவங்க நடிக்கலாம். அதே மாதிரி இந்த ஹீரோயினி பிரின்ஸ் வந்து நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அந்த கேரக்டரை நல்லா வேறு மிஸ்டர் ஐயப்பன் நினைக்கிறேன், ஐயப்பனும் நம்ம டைரக்டர் ராஜசோழனும் நல்லா வேலை வாங்கியிருக்காங்க. அந்த முகத்தில் அந்த சோகம், சில இடத்துல மகிழ்ச்சி, சில இடத்துல வந்து அந்த ஒரு குழப்பம், எல்லாத்தையும் அழகாக வேலை வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால அவர் கூட இருந்த அந்த டீமுக்கு நம்ம முதல்ல ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அப்புறம் நம்ம மியூசிக் டைரக்டர் அரவிந்த், அதாவது இந்த மாதிரி படங்களுக்குன்னே பிறந்திருப்பார் போல இருக்கு. வார்த்தைகளை வந்து தெளிவாக புரிய வச்சு படத்தை வந்து சாங்கை கொண்டு வர்றது சில மியூசிக் டைரக்டர் தான் இருக்கு. அது வந்து இவர்கிட்ட கை வந்த கலையா இருக்கு. அவருக்கு நம்ம ஒரு பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி புது ஆர்டிஸ்ட் வச்சு படம் பண்ணும்போது cameraman, editor and stunt master தான் ரொம்ப திணறுவாங்க. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸான ஆர்டிஸ்ட் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது.
இவங்க அந்த புது முகத்தை வச்சு வேலை வாங்கும்போது ஒரு அழகா நேர்த்தியா வேலை வாங்குறது இந்த மாதிரி சில குறிப்பிட்ட டெக்னீஷியனால தான் முடியும். அவங்களுக்கு நம்ம பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஒரு படம் ஒர்க் பண்ணிட்டு சும்மா இல்லாம அடுத்த படத்துக்கு வந்து நான் தான் கூட இருந்த ஒருத்தர் ஒர்க் பண்றாரு இல்லையா, முதல்ல அந்த ஐயப்பனுக்கு நம்ம வந்து முதல்ல கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கணும். அவர் கூட இருக்கிற அத்தனை முதல் படம் ரூபன் பட டீம் எல்லாருமே இங்க வந்து வாழ்த்துறாங்கன்னா அதுக்கே மிகப்பெரிய ஒரு மனசு வேணும் அவங்களுக்குலாம். அதெல்லாம் விட நம்ம அந்த கோமல் சர்மா வந்து பேசும்போது முதல்ல வந்தாங்க ஸ்டேஜுக்கு. நம்ம ராஜசோழன் வந்து சால்வை போட்டோடனே போட்டோகிராஃபர்ல முகம் தொங்கி போச்சு. ஏன்னா வந்து எப்படிடா இது மூடி எப்படி போட்டோ எடுக்கிறதுங்கிற மாதிரி நான் வந்திருக்கிறதுல அவங்க ஒருத்தி தான் கொஞ்சம் க கவர்ச்சியாக வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்து பெண்ணுரிமை பற்றி நிறைய பேசினாங்க. இங்கே ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண் கல்விங்கிறது ரொம்ப முடியாத காரியமாக இருந்தது ஒரு காலத்தில். இன்னைக்கு எல்லா மத்திய மாநில அரசுகள் வந்து நிறைய சலுகைகளையும் நிறைய படிப்புக்காக நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை கரெக்டாக பயன்படுத்தி வந்தாலே பெரிய ஆள் ஆயிடலாம். அதை நம்ம நம்ம தேசமே இந்திய தாயின்னு தான் சொல்றாங்களே தவிர தந்தைன்னு சொல்றதில்லை. அது ஒரு கவிதையே இருக்கு, ஒருத்தர் எழுதினது அம்மா அப்படிங்கிற ஒரு கவிதை. கர்ப்ப காலத்தில் உன் உன் வயிற்றில் உதைத்ததால் என் பாவக்கால்கள் இந்த பூமியில் பட்டு தேய தேய என் வாழ்நாள் எல்லாம் நான் நடந்துதானே தீர வேண்டும் அப்படின்னு ஒரு கவிதை இருக்கு. அதே மாதிரி பிரேசோடன் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறாரு. வீட்டுக்கு ஒரு சாமி உண்டு, அது அம்மா அம்மா தான், கோயில் குளம் போவதெல்லாம் சும்மா சும்மா தான் ஒரு பாட்டு. இது மாதிரி பெண் பெண்களுக்குன்னு பாட்டு எழுத நிறைய இருக்காங்க கவிஞர்கள்லாம். ஆனால் அதை மதிக்கணுங்கிறது தான் நம்ம எல்லாருக்கிட்டே இருக்க ஒரு பண்பா இருக்கணுங்கிறது தான் அந்த கோமல் சர்மா வந்து பேசிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த இந்த படத்தோட பிஆர்ஓ விஜயகுமார், விஜயகுமார்னு பேரு. ஆனால் எல்லாருமே கூப்பிடும்போது நான் விஜய் நான் விஜய்ன்னு சொல்லணுங்கிறதுக்காண்டி நான் விஜய்ன்னு மாற்றிக்கிட்டார் அவரு. ஸோ அவருக்கு வந்து முதல் பட சான்ஸ் கொடுத்த இந்த டைரக்டர் கம் ப்ரொடியூசர், அதாவது அவரே கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள்லாம் எழுதி தயாரித்து நடிச்சிருக்கிறார் இல்லையா, அவருக்கு எங்கள் தென்னிந்திய திரைப்பட பத்திரிகை தொடர்பாளர் யூனியன் சார்பில் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இங்கே அழகா தொகுத்து வழங்கின காயத்ரி அவர்களுக்கு பேரரசர் அவர்களை சால்வை அணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பேரரசர் தான் கிடைச்சிருக்கு. போடுங்க போடுங்க. இந்த பிஆர்ஓ பார்த்தீங்கன்னா இந்த புடவைக்கு மேட்சா ஒரு சால்வை ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க முதல்ல.
ஐஏஎஸ் கண்ணம்மா இந்த படம் வந்து இந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாதான் அடுத்தடுத்து தயாரிப்பாளர்கள் புதுசு புதுசாக தயாரிப்பாளர்கள் படம் எடுக்க வருவாங்க. இன்னைக்கு நீங்க இந்த ஆடியோ ஃபங்க்ஷன்ல தயாரிப்பாளர் அழைப்பேற்று இங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க. அதனால உங்களுக்கு வந்து இப்போ நீங்க கைத்தட்டி போறது பிரயோஜனம் இல்லை. ஆனா நீங்க தேட்டர்ல போய் இந்த படத்தை பார்த்து தயாரிப்பாளருக்கு இந்த விமர்சனத்தை சொன்னீங்கன்னா நல்லது. எங்க பத்திரிக்காரங்கெல்லாம் வந்து சின்ன சிறு முதலீட்டு படங்களை பெரிய படங்கள் ஆக்குறதுல போட்டி போட்டு வேலை செய்யறவங்க. படம் பிடிச்சிருந்ததுன்னா எங்கேயோ கொண்டு போய் உங்களை உட்கார வச்சிருவாங்க. பிடிக்கலைங்கிறது ஒன்று வந்துச்சுன்னா அதை ஒரு மூணு நாள் கழிச்சு எழுதுங்க. நம்ம ஆல்ரெடி எல்லாத்தையும் வேண்டுகோளாக வச்சிருக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி படங்கள் ஓடணும். நான் ஏற்கனவே சொன்னதுதான், வருஷத்துல இருநூத்தி ஐம்பது படம் வருது. அதுல இருபத்தஞ்சு படங்கள் தான் பெரிய படங்கள், இருநூத்தி இருபத்தஞ்சு படங்கள் வந்து சிறு முதலீட்டு படங்கள் தான். அதுல ஏதாவது ஒரு படம் கிளிக் ஆகுது, அடுத்த வருஷம் இருநூத்தி இருபத்தி நாலு பேர் மறுபடியும் படம் எடுக்கிறாங்க. ஸோ இந்த இருநூத்தி இருபத்தி நாலு படத்துல அட்லீஸ்ட் ஒரு நூறு படமாவது ஒரு ஓடினாதான் அடுத்து வர்றவங்களுக்கு ஒரு இண்டஸ்ட்ரிங்கிறது ஒரு தெரிய வரும். ஸோ இந்த படத்துல இந்த படத்தை ஓட வைக்க வேண்டியது உங்ககிட்ட தான் இருக்கு. ஏன்னா ஒரு வாரத்துல படம் ரிலீஸ்ன்னு சொல்றாங்க. இந்த படத்தை கொஞ்சம் பார்த்து நல்லபடியா கொஞ்சம் விமர்சனத்தை கொஞ்சம் நல்லா எழுதி இந்த இந்த படத்தோட வெற்றியில தான் இந்த பிஆரோட வாழ்க்கையே இருக்கு. அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா நான்லாம் முதல் படம் வந்து பண்ணும்போது கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி ரெஸ்டாரண்டாக இருந்தேன். ஃபர்ஸ்ட் தனியாக வந்து பிஆர்ஓ பண்ணேன். முதல் நாலு படம் ஓடலை, ராசி இல்லாதவங்க முத்திர குத்திட்டாங்க. இப்போ நம்ம ராஜ சோழன் சொல்லும் போது சொன்னார்ல, போராடினேன் போராடினேன் கஷ்டப்பட்டுக்கிட்டே வந்தேன் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. இதெல்லாம் விட நிறையா நாங்களாம் உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க அந்த லிஸ்ட்ல. எட்டு படம் எனக்கு ஓடலை. ஒன்பதாவது படம் தான் ரஜினிகாந்த் நடித்த படம் படிக்காதவன் எனக்கு வந்து பெரிய வெற்றி படமா அமைஞ்சது, வெள்ளி விழா படமா. அதுக்கப்புறம் அவ்வை சண்முகி நிறைய படம் பண்ணிட்டேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த சினிமாவில் மட்டும்தான் ராசி பார்க்கறது இருக்கு. ஆனால் முன்ன அளவுக்கு இல்லை, இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் மாறி இருக்கு. ஸோ இந்த ராஜசோழனுக்கு படம் ஒன்றாதான் விஜயகுமாருக்கு லைஃபுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதனால விஜயகுமார் ஊர் ஊரா போய் ஒரு தேட்டருக்கு ஒரு நூறு டிக்கெட்டை வாங்கி எல்லாத்தையும் படம் பார்க்க வைக்கணும். அந்த வேலையும் விஜயகுமார் செஞ்சா நல்லது. அதே மாதிரி ஏன்னா இப்பயும் அவருக்கு ரசிகர் மன்றம் அதிகமாக இருக்குது. ஸோ ராஜ சோழன் அவர்களுக்கு எங்கள் பிஆர் யூனியன் செயலாளர் ஜான் அவர்கள் வந்து சால்வை அணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பிஆர்ஓக்கள் எல்லாம் அனைவரும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஒரு பிஆர்ஓக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கிறாரு. கொஞ்சம் வாங்க எல்லாரும். ஒரு ராஜகிரண் வந்து தனியாக எடுத்து இறங்கி ஒரு பெரிய லெவலில் வந்தாரோ அது மாதிரி துணிஞ்சு இறங்கி இருக்கிற எந்த ஹீரோ கிட்டையும் போகாம அவரையும் நடிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். இந்த படத்தில் நடிக்காதவங்க வந்து படத்துக்காண்டி வந்து பாராட்டுறாங்க பாருங்க, அவங்களுக்கு ரொம்ப பெருசு மனசு. அதனால இந்த ரிஷியை நம்ம பாராட்டணும். இப்போ அந்த கேங்கர்ஸ் படத்துல வந்து நல்ல மெயின் கேரக்டர். நம்ம பத்திரிகையாளர் படம் பார்த்துருப்பாங்க தெரியும். படம் பார்க்கலன்னா இங்க வந்தவங்களாம் அந்த படத்தை போய் பாருங்க. சரியான கேரக்டர், ஆனால் அழகா நடிச்சிருக்காப்புல. சுந்தர்சி வந்து உண்மையில நல்ல வேலை வாங்கியிருக்கிறாரு.
ஹீரோயினி கூட வந்து போட்டி போட்டுட்டு நல்லா பண்ணியிருக்கிறாரு. மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கு அந்த பையனுக்கு, நல்லா வருவாப்புல. ஸோ அவருக்கு நம்ம பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஒரு சின்ன குட்டி கதையை மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெறேன். ஐஏஎஸ் கண்ணம்மா மிகப்பெரிய வெற்றி அடையணும், வெற்றி பெறணும், எல்லாம் வல்ல இறைவன் அதுக்கு துணை புரியணும். ஒரு கோர்ட்டு சீனு, கோர்ட்டில் வந்து ஆர்குமெண்ட் நடந்துட்டு இருக்கு. ஒரு விவாகரத்து கேஸு. புருஷன் பொண்டாட்டி, ஒரே ஒரு குழந்தை அவளுக்கு. இப்போ எல்லாமே கவுன்சிலிங் கொடுத்தாச்சு, செஞ்சாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. ஆனால் தீர்ப்பு சொல்லணும். குழந்தை என்கிட்ட தான் இருக்கணும்னு புருஷனும் சொல்கிறான், ஒய்ஃபும் என்கிட்ட தான் இருக்கணும்னு சொல்கிறான். ஆனால் இருக்கிறது ஒரு குழந்தை. ஜட்ஜி வேற வழியில தீர்ப்பே சொல்லி ஆகணும். ஒரு நாள் தீர்ப்புக்கான நேரத்தை குறிச்சிட்டாரு. சொன்ன காரணம் காரணிகள்லாம் சொன்னார். எதுக்கான என்ன, வாழ்க்கை என்ன, என்ன வாழ்வியல் என்ன, சமூகம்னா என்ன எல்லாம் சொல்லிட்டு ஆகவே அப்படிங்கிற சினிமா பாணியில அப்ப கோண்டில் இருந்த அந்த புருஷங்காரன் சொல்றான், ஐயா அப்படிங்கிறான். என்னன்னு கேட்கிறாரு. ஐயா, நீங்க தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன், அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிட்டு நீங்க தீர்ப்பு சொல்லுங்கிறான். உடனே பேனாவை மடிச்சு வச்சுட்டு கேளுப்பா அப்படிங்கிறாரு. அவன் கேட்கிறான், ஐயா ஏடிஎம் மிஷினுக்கு நான் போறேன், என் கார்டு எடுத்து உள்ள சொருகுவேன், சொருகிட்டு நம்பர் போடுவேன், பணம் வரும், பணத்தை நான் எடுத்துக்குவேன், என் கார்டை எடுத்துக்குவேன், இந்த பணம் எனக்கு சொந்தமா ஏடிஎம் மிஷினுக்கு சொந்தமா, இதுக்கு பதில் சொல்லுங்கிறான். ஜட்ஜு மயக்கம் முட்டுறாரு. அவர்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் பெருந்தகையோருக்கும் என் முன்னிருக்கும் என் அன்பு சொந்தங்களுக்கும் வணக்கம், மாலை வணக்கம். இதில் குரு சிஷ்யன்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி ஒரு பெரிய வேலையும் இது கிடையாது. பெரிய வேலைன்னா கற்றுக் கொடுக்கறதுக்கு நம்மளாக கற்றுக்கிறது தான். எங்களுடைய பிஆர்ஓ யூனியனோட தலைவர் திரு விஜய் முரளி அவர் இங்கே இருக்காங்க. அவர் இப்போது தம்பியை வாழ்த்துவார், மாலையிட்டு வாழ்த்துவார். ஓட்டுநர்லேருந்து இயக்குனர் ஆகியிருக்கிறாரு. இந்த ஓட்டுநர் இயக்குனர் அப்படிங்கிறதுக்கு நம்ம எல்லாரும் எழுதுகிறோம். சாரி, நடத்துனர்லேருந்து இயக்குனர் ஆகியிருக்காரு. இந்த ந வந்து இந்த ந போடுவாங்க, நம்பிக்கைக்கு வர ந, அதை தான் போடணும். ஆக்சுவலாக நம்ம எல்லாரும் ரெண்டு சொல்லி ந போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஏன் அப்படின்னா, ஒருத்தரை ஆளுமை செய்து ஒரு படைப்பை வெளியில் கொண்டு வரவங்க இயக்குனர். ஒரு பஸ்ஸையே நடத்தி அந்த வழித்தடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறது வந்து நடத்துனர். அதனால தான் அந்த நா கொடுப்பாங்க. அது அவ்வளோ வேல்யூபிளான நா. அந்த வேல்யூபிளான ரெண்டு நாளில் நீங்கள் வந்திருக்கீங்க சார். அதனால் அது மிகச்சிறந்த ஒரு பயணமாக தான் இருக்குது. வாழ்த்துக்கள். முதல் படமாக நீங்கள் முன் வந்ததுக்கு. இன்னொன்று, என்னோடய தம்பி விஜய். விஜய் பின்னாடி நிறைய பேசுவாங்க. அதாவது இங்கே காசிப்பு இல்லாத இடமே கிடையாது. உன்னை பற்றி குறைவாக பேசுவாங்க, உன்னை பற்றி தவறாக பேசுவாங்க. இந்த ரெண்டையும் செஞ்சிட்டேன்னா எப்படியாவது ஒரு காலத்தில் நம்ம அடித்து புரண்டு முன்னேறி ஒரு நம்ம நினைக்கிற ஒரு இடத்துக்கு ஓடி வந்துடலாம். ஆனால் இந்த ரெண்டுக்கும் நீ செவி கொடுத்துட்டேன்னா வீழ்ச்சி அங்கேருந்து ஆரம்பிக்கும். எனக்கு பின்னாடி நிறைய பேர் பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் அவங்க என்கிட்ட பேசலைல்ல, என்கிட்ட பேசலை. என் முன்னாடி பேசியிருந்தா அந்த குறை என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை நான் அதை நிவர்த்தி பண்ணி இருந்திருக்கலாம். அதனால் தயவு செய்து பின்னாடி பேசுகிறவங்கள கொஞ்சம் குறைச்சி வைங்க, தள்ளி வைங்க, ஒதுக்கி வைங்க. அவங்க தான் நம்மளுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆபத்து. அது இல்லாமல் நமக்கு நேரடியாக பேசுகிற மனிதர்களை அழகாக கூட்டிக்கிட்டு போனீங்கன்னா நான் நம்ம நம்ம நடத்துனர் மாதிரி பயணம் சிறப்பாக இருக்கும், நல்ல பயணமாக அமையும். ஐஏஎஸ் அப்படிங்கிற அந்த தகுதிக்கு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு பெண்கள் தான் இது வரைக்கும் வந்திருக்காங்க. ஆய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஐஏஎஸ் எவ்வளோ பேர் ஆயிருக்காங்கன்னு எனக்கு துல்லியமான கணக்கு தெரியல. மேபி ரெண்டாயிரமாக இருக்கலாம் இப்போது. அப்போ இவ்வளோ காலமும் நம்ம இவ்வளோ பேரை தான் ஐஏஎஸ்ஸாக உருவாக்கியிருக்கோமா அப்படின்னு கேட்டால், பெண்களை உருவாக்கியிருக்கோமா அப்படின்னு கேட்டால், ஆமாம், அவ்வளோதான் உருவாக்கியிருக்கோம். அதில் அட்டன் பண்ணதில் பதிமூணு பர்சன்ட் தான் நம்ம வந்து ஐஏஎஸ்ஸாக மாறியிருக்காங்க. ஸோ பெண்களில் வந்து நிறைய ஐஏஎஸும் ஐபிஎஸும் அது சார்ந்த துறைகள் சார்ந்த இதுலேயும் நிறைய வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம், கல்விங்கிறது முக்கியம். அதே போல் கல்வியை சொல்லிக் கொடுக்குற அதே இடத்துல கல்வியில் வீழ்ச்சி அடைகிறவங்களோ அப்படின்னு ஒன்று கிடையாது, கல்வியில் தோற்று போகிறவங்கன்னு ஒன்று கிடையாது. கல்வி கற்கும்போது அதனோட மதிப்பெண் கிடைக்காம போயிருக்கலாம். அந்த மதிப்பெண் கிடைக்காததுக்கு வருத்தப்படாதீங்க. ஐயோ நாங்கள் ஐஏஎஸ் ஆக ஆகணும்னு நினச்சனே ஆக முடியலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. அதுக்கு அடுத்தடுத்த துறைகளை தேர்ந்தெடுங்க, சாதிங்க.
என்ன அப்படின்னா, நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கறது வந்து படி படின்னு தான் சொல்லி கொடுக்குற மொழியை, படிப்புக்கு அடுத்து என்ன இருக்குது, எப்படி வாழணும், அடுத்து தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவங்க தொழில் முனைவோராக மாறுறதுக்கும் சொல்லிக் கொடுங்க. எல்லாரும் வந்து அரசாங்க வேலைகளிலோ ஐஏஎஸ் ஆகவோ ஐபிஎஸ் ஆகவோ ஆக முடியாது. நான் எதுக்கு அந்த கணக்கு சொன்னேன்னா, மொத்தமே ஆயிரத்தி ஐநூறு சொச்சம் பேர் தான் வந்து உங்களுக்கு ஐஏஎஸ் ஆகியிருக்காங்க. அப்போ மீதி உள்ளவங்க அத்தனை பேரும் ஐஏஎஸ் கனவுகளோட படித்தவங்க. ஸோ அவங்களுக்கு தொழில், அடுத்து தொழில் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு அவங்கள கொண்டு போகணும்.
சொல்லுடா. ஆடியோ லான்ச் ஆகுது.
நம்ம பெற்றோர்கள் அதை சொல்லி வளர்க்கணும். கல்வி இல்லைன்னா கவலைப்படாத, அடுத்த இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லி வளர்க்கணும்னு கேட்டுக்கிறேன்.
யாரு? என்ன?
இந்த டீமில் வந்து
இனியா மட்டும்தான்
ஒர்க் பண்ணியிருக்கிற
இனிய இனிய மட்டும்தான்.
டிஓபி கேசவன் அவர்களுக்கு, மியூசிக் டைரக்டர் அரவிந்த் பாபு அவர்களுக்கு, எடிட்டர் ராம்நாத் அவர்களுக்கு, ஆர்ட் டைரக்டர் பழனிவேல் அவர்களுக்கு, ஸ்டண்ட் கபிலன் அவர்களுக்கு, டான்ஸ் கோரியோகிராஃபி நிரோஷன் அவர்களுக்கு, மேனேஜர் எஸ் எம் முருகேசன் அவர்களுக்கு, ஹீரோயின் பிரின்ஸ் அவர்களுக்கு, ப்ரொடியூசர் டைரக்டர் த ராஜசோழன் அவர்களுக்கு, டிசைன்ஸ் வெங்கட் அவர்களுக்கு, ஸ்டில்ஸ் காந்தி அவர்களுக்கு, பிஆர்ஓ என் தம்பி நா விஜய் அவர்களுக்கு என் நன்றிகள்.
கன்ஃபார்மா? ஆ ஆ கூப்பிட்றேன்.
ஏன் இவ்வளோ தூரம் சொன்னேன்னா, எல்லாருக்கும் நன்றி சொல்லிடுவாங்க. இந்த மேடைகள் நிறைய மேடைகளை பா நிறைய நிறைய மேடைகளை பார்த்துருக்கு, நிறைய புகழ் பெற்றவங்க இங்கே வந்திருக்காங்க. எல்லாருக்கும் நன்றி சொல்லுவாங்க. கடை கோடி ஆள் வரையும் சொல்லிடுவாங்க. ரெண்டு பேரும் மறந்துடுவாங்க. அவங்க தான் படம் ஆரம்பிக்கலேருந்து இருப்பாங்க, முடிவு வரைக்கும் அவங்க தான் இருப்பாங்க, முடிந்த பின்னும் அவங்க தான் கூட நிற்பாங்க. இந்த படம் ஜெயிச்சிருச்சு ஜெயிச்சிருச்சுன்னு கூவிக்கிட்டு இருக்கிறதும் அவங்க தான். ஆனால் அவங்களுக்கு ஒரு மேடையில் நன்றிங்கிற வார்த்தை எந்த மேடையிலையும் நான் கேட்கல. ஒன்று தயாரிப்பு நிர்வாகி, இன்னொன்று பிஆர்ஓ. இந்த ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்லி நான் கேட்டது கிடையாது. இத்தனை பேரையும் கூட்டிகிட்டு வந்தது ஒரு பிஆர்ஓவாக இருப்பார், இத்தனை பேரையும் கூட்டிகிட்டு வந்தது ஒரு பிஆர்ஓவாக இருப்பார். ஆனால் நம்ம அவருக்கு நன்றி மறந்துடுவோம், விட்டுருவோம். அதனால் இந்த மேடையில் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, தயாரிப்பாளர்களே, உங்களுடைய கடைசி வரையும் நிற்கக்கூடிய அந்த பிஆர்ஓவுக்கு நன்றி சொல்லுங்கள். அந்த ஒன்று ஒரு நன்றி மட்டும் போதும். அவன் ஒன்றும் உங்ககிட்ட கோடி கோடியாக சம்பாதிச்சு பெரிய ஆளாக போகிறதில்ல. அந்த நன்றி இருந்தால் போதும். என் நன்றி கொண்டாருக்கு உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. நன்றி.